Hello friends, welcome to Hema's Kitchen. இனி நம்ம கிச்சனில் ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான சட்னி தான் செய்ய போகிறோம். நிறைய வகையான சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சட்னி தான். வாங்க இப்போ நம்ம அந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் இந்த மாதிரி எப்படி துருவி வைக்கிறதுன்னு கேட்குறீங்க, சில பேர் கேட்டீங்க. நான் துருவிட்டு தேங்காவை துருவிட்டு அந்த ப்ரௌன் கலரில் அந்த ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டுட்டு நல்லா துருவிடுங்க. துருவிட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரெஷ் ஜோன் இருக்குதுல்ல, அதாவது நம்ம பால் பேக்கெட்லாம் வைப்போம்ல, அந்த இதில் நீங்கள் வச்சுடுங்க. அது பாட்டுக்கு இருக்கும், கெட்டு போகாது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது ட்ரையான ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. லேசாக தண்ணின்னு இருந்தால் கூட தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுகல் ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்து ட்ரையான ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒரு கால் மூடி, இது கூடவே ரெண்டு காஷ்மீரி சில்லி, நாலு வத்தல் சேர்க்கணும். இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, உப்பு, ரெண்டு சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊற்றி லைட்டாக வறுத்துக்கலாம். நிறையெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மா ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் ஊற்றிக்கோங்க. இந்த இந்த அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் இருக்குது. நாலு வத்தல். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்னொரு வத்தல் கூட சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் இது. ஏன்னா நம்ம வெறும் தேங்காய் மட்டும் தானே சேர்க்குறோம். அதனால் வந்து ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்து கரிஞ்சிடக்கூடாது, கரிஞ்சிடாமல் வறுத்துக்கோங்க.
அந்த வத்தல் வந்து லைட்டாக புஷ்ஷுன்னு வரணும், அந்த அளவுக்கு வந்து வந்தோடனே எடுத்துக்கணும். நல்லா சூடாக இட்லி வச்சு அது மேலே நெய் ஊற்றிட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வத்தல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாதிரி வரணும். இப்போ இதை மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். லைட்டாக கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த சட்னியை தாளிச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து இந்த மிக்சி ஜாரை லைட்டாக அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கடு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு வத்தல், கருவேப்பிலை. மேஜிக்லாம் பண்ணுறோம் நம்ம. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நம்ம சட்னியில் கொட்டிக்கலாம். திரும்ப ஆன் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. தாளிச்சதை சட்னியில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் நெய் இட்லி ஊற்றிக்கிறேன். அந்த குட்டி இட்லி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நான் ஊற்ற போகிறேன் இன்றைக்கி. அதை வச்சு இது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மினி இட்லி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தட்டை எடுக்கல. இது கொஞ்சம் புளிவாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், இந்த ஷேப்புக்கு இருக்கும். கொஞ்சம் பெரிய இட்லியாக இருக்கும் இது. மினி இட்லினா குட்டி குட்டியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றலாம் இதில். இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இதில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் இட்லி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஃபுல்லாக நெய் தடவிட்டு காட்டுறேன். மாவு ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், ஒரு அரை கரண்டி அளவு கூட பிடிக்காது. அவ்வளோதான், இது எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம இதை இட்லி அண்டால வச்சுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருந்தால் போதும், அவ்வளோதான். அதுக்குள்ளே வெந்துடும். வேகட்டும். இட்லி வெந்துடுச்சு, இப்போ எடுத்துடலாம். ஸ்பூனில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு அப்படியே எடுக்க வேண்டியதுதான். அப்போ அப்படி எடுத்தால் தான் ஒட்டாமல் வரும்.
இந்த தட்டு எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பீங்க. இது வந்து சரவணா ஸ்டோர்ஸில் தான் நான் வாங்கினேன். குரோம்பேட் சரவணா ஸ்டோர்ஸில். இது வாங்கி வருஷம் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி கொடுத்தோம்னா அப்படியே சாப்பிடுவாங்க, ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கேரட்டு கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இட்லி ஊற்று, இட்லி மாவு ஊற்றுங்க, கேரட் இட்லி. இப்போ சட்னி ரெடி, இட்லி ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி இட்லியில் நல்லா சட்னியை ஊற சட்னியில் நல்லா இட்லியை ஊற வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கல பார்த்தீங்களா, அதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. சாப்பிட்டுட்டு அப்படியே கம்பெனி கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம்.
A few moments later.
இது Hema's Kitchen sticker கொடுங்கடா. இன்றைக்கி நிறைய ஆர்டர்ஸு. ஏழு மணி ஆயிடுச்சு. எல்லோரும் போகிறதுக்கே ஏழு மணி ஆயிடுச்சு. அதனால் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து புரோட்டாவும் சால்னாவும் வாங்கி கொடுத்தோம். நானுமே இங்கே தான் உட்காந்து சாப்பிட்றேன். சரியான வயிறு பசி. இங்கே இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. புரோட்டாவும் வெஜ்ஜு சால்னாவும். ஏன்னா வந்து சில பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து புரோட்டாவும் வெஜ் சால்னாவும் தான். வெஜ்ஜு சால்னா. பிருந்தா உரம் மருந்து ரெடி பண்ணி கொடுக்க சொன்னா, வீட்டில் காலி ஆயிடுச்சுமா உரம் மருந்து, நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னால அவள் போன வாரமே சொல்லிட்டா. நானும் இந்தா அந்தான்னு சொல்லிகிட்டே இருந்து என்னால் செய்யவே முடியல, மறந்து மறந்து போயிட்டே இருந்தது. அதனால் வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாசிக்காவையும் ஜாதிக்காவையும் வேக வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இங்கே வந்துட்டு இப்போ தான் மத்தியானத்துக்கு மேலே இதெல்லாம் ஊற வச்சேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு இருக்குதுல்ல, ஒரு செட்டு வந்து பிருந்தாவுக்கு, இன்னொரு செட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டேங்க, ஒரு டாக்டர் மேம் தான் கேட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதனால் சரி பிருந்தாக்கு ரெடி பண்ணும்போது அவங்களுக்குமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி பண்ணுறேன். அவங்களும் கேட்டு ரெண்டு வாரம் ஆச்சு. ஏன்னா இப்போ தான் செய்ய முடியுது. ரெண்டு தனித்தனியாக செட்டை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெயில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஜா நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன்.
உரம் மருந்து எப்படி செய்யணும்னு சொல்லி அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ஜாதிக்காய், இது வந்து மாச்சக்காய் சொல்லுவாங்க, மாச்சக்காய் இல்லைன்னா மாசிக்காய் அப்படிம்பாங்க. இது ரெண்டு. இது கடுக்காய், சுக்கு, பால் பெருங்காயம், சித்திரத்தை, மஞ்சள், வசம்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் இதை வந்து சுடணும். சுட்டுட்டு நாளைக்கு அப்படியே அதை கொடுத்து விடணும் பிருந்தாக்கா. தான் அது கொரியர் பண்ணணும். அப்புறம் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறா, மில்லட் சத்து மாவு அது இதெல்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கிறாள், அதெல்லாம் வந்து கொடுத்து விடணும் அவளுக்கு. அதான் கொரியர் பண்ணணும். நல்லெண்ணெய் தான் ஊற வச்சு செய்யணும். இது இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து கொரியர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பாக்ஸில் போட்டு கொரியர் பண்ணிடணும். சரி, ஓகே. இந்த வீடியோ இதோட முடியுது. ரொம்ப டயர்டாக இருக்கிறேன்ல, சரியான வேலை இன்றைக்கி. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. போய் அப்படியே டமால்னு விழுந்துடணும், அந்த அளவுக்கு இருக்குது டயர்ட்னஸ்ஸு. Okay, bye.